அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம உற்சாக பதிவில் தொடர்ந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வீட்டு பூஜை அறையில் எப்படி பராமரிக்கணும். மறந்து கூட உங்கள் வீட்டு பூஜை அறையில் எந்த தவறை செய்திடாதீங்க. இதனால் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் கஷ்டமும் பணம் தொடர்பான பிரச்சனைகள் நீடித்து கொண்டே தாங்க இருக்கும். இதற்கான ஒரு பரிகாரத்தை தேடிக்கொள்ள நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இது போன்ற தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள மறக்காமல் நம்ம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியான சந்தேகம் இருக்குதா? ஜோதிடத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தை பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, வீட்டு பூஜை அறை பற்றி தாங்க. ஆன்மீக அலை வீசக்கூடிய பூஜை அறையை நாம் எப்படி இருக்க வேணும் என்று வாஸ்து சாஸ்திரங்களை நிறையவே சொல்லியிருக்காங்க. நம்முடைய பூஜை அறை பார்த்திங்கன்னா சரியாக அமைந்தாலே போதுங்க, அங்கு நேர்மறை அதிர்வுகள் அதிகரிக்குங்க. பூஜை அறையை எப்படி அமைக்கணும், என்னென்ன வைக்கணும்னு வாஸ்து சாஸ்திரங்களை சொல்லியிருக்காங்க. முற்காலத்தில் பார்த்திங்கன்னா நம் முன்னோர்கள் பின்பற்றி வந்த மனையடி சாஸ்திரம் தான் நாம் தற்போது வாஸ்து சாஸ்திரம்னு சொல்கிறோம். பஞ்சபூதங்களையுமே திசைகளையும் அடிப்படையாக கொண்டு தாங்க இந்த வாஸ்து சாஸ்திரத்தை முறையாக கடைபிடித்து கட்டப்படுகின்ற வீட்டில் பார்த்திங்கன்னா இல்லைன்னா மனையிலோ வசிப்பவங்க எல்லா வளங்களையும் பெற்று வாழ்கிறாங்க. பூஜை அறையை எப்போதுமே வெளிச்சத்தோடு தான் வச்சுக்கோங்க. பொதுவாக நீங்கள் வீட்டு பூஜை அறையை அமைக்கும்போது வீட்டினுடைய பூஜை அறை வந்து வடக்கு கிழக்கு அறையிலோ இல்லைன்னா வடகிழக்கு மூலையிலோ இருக்கும்படி அமைச்சுக்கோங்க. ஈசான்ய மூலையில் பூஜை அறை அமைக்க ஏற்ற இடமாக சொல்லுவாங்க. அதே நேரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா படுக்கறைக்குள்ளே வரும்படி அமைச்சிடாதீங்க. பூஜை அறைக்கு எப்போதுமே ஒரு தனி அறை இருக்குமாறு வச்சுக்கோங்க. பூஜை அறையில் பூஜைக்கு மட்டும் பயன்படுத்தக்கூடிய பொருட்களை மட்டும் வைக்கணுங்க. ஸ்டோரூம் போல் நீங்கள் பூஜை அறையை பயன்படுத்தாதீங்க. கண்ட சாமான்களை எப்போதுமே பூஜை அறையில் வைக்கக்கூடாதுங்க. பூஜை அறைக்கு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இல்லைன்னா மேலோ இல்லை கீழே கழிவறையோ குளியலறையோ இருக்கும்படி வச்சிடாதீங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தாக்கத்தையும் பொருளாதார ரீதியான பிரச்சனைகளை உங்கள் வீட்டில் கொண்டு வந்துடுங்க. சாமி படங்களுக்கு நீங்கள் மேற்கு பார்த்தபடியும் சாமி கும்பிடுவங்க நீங்கள் முகம் கிழக்கு நோக்கி இருப்பது வாஸ்துபடி சிறப்பாக அமைங்க. பூஜை அறையில் அதிக எடையிலான பொருட்களை சிலைகளையோ நீங்கள் பூஜை அறையில் வைத்து வழிபடாதீங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா தெய்வங்களுடைய படங்களை நிறைய நிரப்பி வைக்குமாறு வழிபடாதீங்க.
அழகாக கண்ணுக்கு தெரிகிற மாதிரி அனைத்து தெய்வங்களும் இருக்கக்கூடிய ஐந்து படங்கள் இருக்கிற மாதிரி ஒரே படத்தை கூட வைத்து வீட்டு பூஜை அறையில் வழிபடலாங்க. பழைய புராதன கோபங்களை இருந்து அபகரித்து வரப்பட்ட சிலைகளை உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்து வழிபடாதீங்க. மனிதர்கள் வாழக்கூடிய வீட்டில் பார்த்தீங்கன்னா கோவில் சிலைகளை வைத்து வழிபடுவது சிறந்தது இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. பூஜை அறையை சுவரை ஒட்டின போல சுவாமி சிலைகளை ஃபோட்டோக்களை வைத்து வழிபடாதீங்க. சுவற்றை விட்டு சற்று தள்ளி வைத்துட்டு தாங்க வழிபடணும். அதே போல் பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் இறந்தவர்களுடைய ஃபோட்டோவை வைத்து வழிபடாதீங்க. உங்களுடைய வீட்டில் பூஜை அறையை அமைக்கும் போது பார்த்தீங்கன்னா ஈசான மூலையில் பூஜை அறையை அமைக்க முடியலைனாலும் தென்மேற்கில் நீங்கள் பூஜை அறையை அமைச்சிக்கலாங்க. இப்படி அமைத்து கொண்டீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் கிடைக்குங்க. பூஜை அறைக்கு பார்த்தீங்கன்னா மிக பொருத்தமான இடம் எதுனா தென்மேற்கு மூலை தாங்க. வாஸ்துபடி பார்த்தீங்கன்னா வாஸ்து பகவானுமே வடகிழக்கில் தலை வைத்து தாங்க தென்மேற்கில் கால் வைத்துவார்னு சொல்லுவாங்க. பகவானுடைய காலடியில் நம்ம பூஜை அறை அமைத்து கொண்டாலே போதுங்க. அந்த வீடு பார்த்தீங்கன்னா கோவிலை போல இறை அருள் நிறைந்து கொண்டே இருக்குங்க. பூஜை அறையை ஒரு புனிதமான இடமாக கருதணும். தேவையற்ற பொருட்களை நீங்கள் வைக்கக்கூடிய இடமாக பயன்படுத்தாதீங்க. இப்படி நீங்கள் பயன்படுத்துவதன் மூலம் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் தெய்வத்தினுடைய சக்தியை குறைத்திடுங்க. பூஜை அறைக்கு போடப்படக்கூடிய கதவுகள் எப்போதும் பார்த்தீங்கன்னா இரட்டை கதவுகளாக இருப்பது ஒரு நல்லதுங்க. கதவுகளை நீங்கள் அலங்காரங்கள் அவரவர் வசதிக்கேற்ப நீங்கள் செய்துக்கலாங்க. கதவுகளை பார்த்தீங்கன்னா மணி மாட்டிக்கொள்ளலாங்க. முடிந்தவரை நீங்கள் பூஜை அறையை நீங்கள் வந்து இருட்டாக இல்லாமல் பார்த்துக்கோங்க. தென்மேற்கு மூலையில் தாங்க அமைத்திருக்கக்கூடிய பூஜை அறையில் உள்ளே போக வாசல் பார்த்தீங்கன்னா அந்த அறையிலங்க வடகிழக்கு மூலையில் அமைச்சுக்கோங்க. பூஜை அறையில் செய்யக்கூடாத சில தவறுகள் இருக்குதுங்க. வீட்டுக்கு நீங்கள் பூஜை அறை அமைக்கும்போது தென்மேற்கு மூலையில் பூஜை அறை அமைப்பது சிறப்பு. ஆனால் வடக்கு மற்றும் கிழக்கு நோக்கி தலைவாசல் வைத்து வீடுகளுக்கு குறிப்பாக பார்த்தீங்கன்னா தென்மேற்கில் பூஜை அறை அமைப்பது ரொம்பவே சிறப்பாங்க. சில வீடுகளில் தென்மேற்கு மூலையில் வாஸ்துப்படி சரியாக படிக்கட்டுகளை அமைத்து மேல் தளத்திற்கு செல்லும்படி அமைத்து விடுவீங்க. அந்த படிக்கட்டுகளுக்கு கீழே தரைத்தளத்தில் பூஜை அறையை அமைப்பாங்க. இது பார்த்திங்கன்னா முற்றிலும் தவறுங்க. எந்த இடமானாலும் சரிங்க, படிக்கட்டுகளுக்கு கீழே எப்போதுமே பூஜை அறையை அமைத்திடாதீங்க. இது வீட்டினுடைய மகிழ்ச்சியை கெடுத்துடுங்க. சண்டை சச்சரவை அதிகரிக்க செய்டுங்க. மருத்துவ செலவுகள் அதிகரிக்க காரணம் இதுதாங்க.
நம்முடைய வீட்டை நம்ம கோவிலை போல சுத்தமாக வைத்தாலே போதுங்க, வீட்டில் எப்போதுமே நிம்மதியும் சந்தோஷமும் அதிகரித்து கொண்டே இருக்குங்க. கடவுளுடைய படங்கள் வைத்திருக்கும் பூஜை அறையை நாம் எந்த அளவுக்கு நன்றாக வைத்திருக்குமோ அந்த அளவுக்கு தாங்க இறைவனுடைய அருளும் நம்ம வீடு முழுவதும் நிறைந்திருக்குங்க. நம்முடைய பூஜை அறையில் என்ன சாமி படங்களை வைத்திருக்கணும், எந்த பூக்களை சாமி படங்களுக்கு போடணும்னு தெரிஞ்சுக்கணுங்க. கடவுள் பார்த்தீங்கன்னா எங்கும் நிக்கமர நிறைந்திருக்கிறான்னு சொல்வோம். கோவில் கருவறையில் உள்ள மூலவருக்குன்னு ஒரு சக்தி இருக்குது. அதே போல தாங்க நம்முடைய பூஜை அறையில் இருக்கக்கூடிய சாமிக்கும் சக்தி இருக்குதுங்க. பூஜை அறையில் விளக்கேற்றி இறைவனை கண்மூடி வணங்கினாலே மனதில் பார்த்தீங்கன்னா ஒரு நிம்மதி குடியேறும். அதை நீங்கள் அனைவருமே உணர்ந்திருப்பீங்கள்ல. நாம் குடியிருக்கக்கூடிய வீட்டில் பார்த்தீங்கன்னா உள்ள பூஜை அறையை வாஸ்து சாஸ்திரத்தின்படி தான் அமைத்தாலே வீட்டில் வசிப்பவங்களுக்கு ஆரோக்கியமும் மகிழ்ச்சியாகவும் கிடைக்குங்க. தனி வீடாக இருந்தால் கூட பரவாயில்லைங்க, அடுக்குமாடி குடியிருப்பில் இருந்தாலும் கூட நீங்கள் பூஜை அறையை வைக்கப்படும் சாமி படங்கள் எப்போதுமே வடக்கு இல்லைன்னா கிழக்கு நோக்கி இருக்கும்படி வச்சுக்கோங்க. பூஜை அறையை நீங்கள் முழு முதற் கடவுளான விநாயகர்னு பெருமாள், வள்ளி தேவனுடன் கூடிய முருகப்பெருமான், மகாலட்சுமியுடன் கூடிய பகவான் நாராயணன், அம்பிகையுடன் கூடிய சிவபெருமான்னு, பசுவுடன் அல்லது ராதையுடன் கூடிய கிருஷ்ணர், தனித்த உருவத்துடன் காணப்படக்கூடிய படங்கள்னா காமாட்சி, மீனாட்சி, விசாலாட்சி, பாலதிரிபுர சுந்தரி, லலிதாம்பாள், அஷ்டலட்சுமி அம்பிகை படங்களும், கல்வி ஞானத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சரஸ்வதியினுடைய படமும் வீட்டில் வச்சு வழிபடுங்க. குலத்தை காக்கக்கூடிய குலதெய்வ படமும் முக்ர இருந்தால் நிச்சயமாக இருக்குங்க. வீட்டு பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா எந்த படங்களை வைக்கக்கூடாதுன்னா எக்கச்சக்கமாக தெய்வ படங்களை இல்லைன்னா தெய்வ திருவுருவங்களையும் வைத்து நிரப்பதை விட பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு நிறைவாக இருக்கக்கூடிய குறைந்த எண்ணிக்கையோடு நிறுத்தி கொள்வது நல்லதுங்க. சிவன், பார்வதி, விநாயகர்னு முருகன் உள்ள படம் ஒன்றை நீங்கள் கிழக்கு பார்த்து மாட்டி வைத்தாலே நல்லதுங்க. எந்த இஷ்ட தெய்வத்தையும் கூட நீங்கள் பூஜை அறையில் வைத்து வழிபடலாங்க. அதுவே பார்த்தீங்கன்னா அதே நேரத்தில் உக்ர தெய்வங்களுடைய படங்களான மகாகாளி உள்ளிட்ட தெய்வங்களுடைய படங்களை வைத்து வழிபடலாங்க. பூஜை அறையில் இருக்கும் தீபமானது பார்த்தீங்கன்னா கிழக்கு வடக்கு நோக்கி எரியும் வகையில் ஏற்றுங்க. பூஜை அறையில் சூரிய உதயத்தின் போதும் சூரிய அஸ்தமனத்திற்கும் போதும் ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா இரண்டு முறை பூஜை செய்வது நல்ல பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்துங்க. அப்படி இல்லைனாலும் கூட மாலை நேரத்திலேயாத விளக்கேற்றி வழிபடுங்க. பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா தெய்வங்களுக்கு சிறிய அளவில் நீங்கள் நெய்வேத்தியமாக படைத்து வழிபடலாங்க.
அது மட்டும் இல்லைங்க, பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா வலம்புரி சங்கு சால கிராமம் வைத்து வழிபட்டால் சிறப்பான பலன்களை ஏற்படுதுங்க. இது பார்த்தீங்கன்னா நம்முடைய வீட்டில் தெய்வ சக்தியை அதிகரிக்க செய்யுங்க. பூஜையின் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிந்த தெய்வ பாடல்களை பாடி கூட வழிபடலாங்க. மந்திரங்களை உச்சரித்து சக்தியை அதிகரிக்குங்க. ஒவ்வொரு நாளும் பூஜையின் போது பார்த்தீங்கன்னா சிறிய பாத்திரத்தில் தண்ணீர் வைத்து தாங்க பூஜை செய்யணும். அடுத்த நாள் அந்த தண்ணீரை கூரையில் ஊற்றிடுங்க. இப்படி செய்வதால் பார்த்தீங்கன்னா துர்சக்திகள் நம்ம வீட்டை அண்டாதுங்க. வீட்டில் பூஜை செய்யும் போது பார்த்திங்கன்னா வாசனை சாம்பிராணிகளும் ஊதுபத்தி ஏற்றி வைத்த பிறகு தாங்க பூஜையை தொடங்குவது நல்ல பலன்களை ஏற்படுத்துங்க. பூஜையின் போது பார்த்தீங்கன்னா மணியோசை எழுப்புவது கூட துர்சக்திகள் நெருங்காமல் இருப்பதற்கு தாங்க. மணியினுடைய இனிய ஓசை பார்த்தீங்கன்னா தீய சக்திகளை விரட்டி தெய்வ சக்தியை நம்முடைய வீட்டில் நிலவ செய்யுங்க. தினமுமே மணியோசை எழுப்பி பூஜை செய்பவர்களுடைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா தெய்வ கடாட்சம் நிரம்பி ஆரோக்கியமாகவும் சகல சௌபாக்கியங்களுடன் பெருகும்னு ஆன்மீகத்தில் சொல்லப்பட்டிருக்குது. இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் எப்படி வழிபடலாம் என்பதை பற்றி ஒரு தெளிவான பதிவை தெரிஞ்சுக்கொண்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.